எனக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ப்ரூ காஃபி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நான் விளம்பரத்துக்கு சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன் எனக்கு என்ன பிடிக்குங்கிறத. இப்போ நான் என்ன பேச போறேன்னா, என் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, சந்தர்ப்பவாத அரசியல் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். பழைய அரசியல்வாதிகள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ஜென்ரேஷன் இதெல்லாம் தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இதுக்கு முடிக்கிறத. சந்தர்ப்பவாதம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அப்பதான் இந்த அரசியலை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு புரியும். சரியா? காஃபி அது வரைக்கும், பிளாக் காஃபி அது வரைக்கும் இதுவாட்டும். சந்தர்ப்பவாதம் அப்படின்னா என்னன்னா, தான் எதுவும் செய்ய மாட்டேன், ஆனால் ஏதாவது சம்பவம் நடக்கும், அது பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு ஜால்ரா அடிக்கிறது. அப்புறம் ஒரு வடிவேல் ஜோக்குங்க, தள்ளுங்க தள்ளுங்க அம்மா, தள்ளவே மாட்டான், ஆனால் தள்ளுங்க தள்ளுங்க அம்மா, காரு ஒன்று பேர் பார் நான் தள்ளினேன் பார்த்தியா அப்படிமா. ஸோ சந்தர்ப்பத்தை தன் வசம் ஆக்கிக்கிறது, எந்த எஃபர்ட்டுமே போடாமல், இதுதான் சந்தர்ப்பவாதம் சொல்லிட்டு. இதுக்கு நிறைய நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இப்போ நான் இதை சொல்லும்போது உங்களுக்கு புரியும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ஒரு அரசியல் எடுக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, அவருடைய நீண்ட காலம் அரசியல் பார்வை உள்ள ஒரு தலித் தலைவர் அவர். தாழ்த்தப்பட்டவங்க, வறுமையில வாடுறவங்க, இவங்களை எப்படியா மேலே தூக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த தலைவர், அது எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் அவர் வந்து சக்சஸ்ஃபுல் தலைவரான்னு கேட்டால் கிடையாது. யாருக்கோ ஒருத்தருக்கு சப்போர்ட்டாகவே இருக்கிறாரு. அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தலித் வந்து முதல்வராக முடியாது, நான் வந்து தொழு தமிழ்நாடு நிற்க முடியாது, நான் யாரோட ஒட்டி தான் நிற்க முடியும், தனியாக நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய பலவீனம், தன்னுடைய தோல்வி ஒத்துக்கிட்டே இருப்பார். ஸோ இதில் என்ன காமெடி அப்படின்னா, அவர் வந்து பாராளுமன்றத்தில் போயிட்டு நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க யாரு, நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் சென்ட்ரல், அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி, எதை ஒழிக்கணும், மதுவெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்மெச்சூரான ஒரு டாபிக் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் வைக்கிறார். அதுதான் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் டவுட். ஏன்னா மாதிரி இந்த ஜென்ரேஷன் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா, அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப நுணுக்கமாக எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, சந்தர்ப்பவாத அரசியல்னா அவர் வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவங்கள்ட்ட போய் இதை கேட்குறாரு. எல்லா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் பீப்புளுக்கு இதெல்லாம் ரொம்ப அபத்தமா இருந்தது. டேய், அவங்களே அந்த இடத்துல சொன்னாங்க, நீ போய் நீ கூட்டணி வச்சிருக்கிற உன் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற உன் நாட்டு தமிழ்நாட்டில் போய் நீ கேட்டுவான்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, அது வரைக்கும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அதுவே பல்பு. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து ஒரு அரசியல் பண்றாராம். எப்படி? இதுதான் வந்து சந்தர்ப்பவாதம் சொல்றது. என்ன அரசியல் பண்றாரு? நான் பாருங்க மது ஒழிக்கிறதுக்காக பாராளுமன்றத்தில் போய் நான் பேசினேன், 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் தான் பேசினதா இங்க இருக்க மக்களை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு பெரிய அரசியல், அது ஒண்ணு. அதுக்கடுத்து தமிழ்நாடு வந்துட்டாரு. இங்கே வந்து என்ன சொல்றாரு, கூட்டணியிலே இருந்துக்கிட்டு நான் வந்து பாருங்க திமுக தான் வந்து இதை நடத்துது, மதுவை நடத்துது, ஆனால் அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து நான் கூட்டணியில் இருந்துக்கிட்டே பேசுகிறேன், இதை யாரும் வரவேற்க மாட்டேங்கிறீங்க, என்ன சொல்றீங்க, எல்லாரும் பேசுன்னு சொல்லுவீங்க, கூட்டணியில் இருந்து நம்ம பேசுனா ஏன் அங்கேருந்து பேசுகிற, வெளியே வந்து பேசு அப்படிம்பீங்க. ஸோ இதை நீங்கள் உண்மையிலே பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாரும் வரவேற்பாங்க. ஆனால் நீங்கள் சந்தர்ப்பவாதம். ஏன்னா இதற்கு எடுத்துக்காட்டு இருக்கு. எப்பா பாரு 2009 இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, ஈழத்தமிழருக்கு நான் வந்து போராடினேன், திமுக கூட்டணியில இருந்தேன், ஆனால் அவங்களுக்கு எதிர்த்து நான் வந்து பண்ணேன்னு சொல்லி இன்னைக்கு அந்த பெருமை பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு இன்னும் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு சந்தர்ப்பவாதமாக பெருமை தட்டுறதுக்கா இப்போ இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒழிய உண்மையிலேயே மது ஒழிக்கிறதுக்காக பண்ணல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். பீகார்ல இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸ்டேட்ல வந்துட்டு அவ்வளவு மது விற்கிறாங்க. இவங்களோட கூட நம்ம வந்து 48 கோடி என்னமோ பண்றோம், அவங்க 60 கோடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த முதல்வர், பீகார் முதல்வர் என்ன பண்ணாரு, மது ஒழிச்சிட்டாங்க. அவங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் கேட்கல, ஏன்னா இது லோக்கல் ஸ்டேட்டுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை மது ஒழிச்சிட்டாரு. அதனால பல லாஸ். பட் இருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னா, என் ஏழை மக்களுடைய வீட்டில் இப்போதான் வந்து சந்தோஷம் நிலவுது, அழுகை குறைஞ்சிருக்கு, அதுதான் எனக்கு முக்கியம் ஒரு முதல்வரா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஸ்டாண்டை இவர் எடுக்க தெரியாம ஏன் முதல்வர்கிட்ட நேருக்கு நேரம் சொல்ல வேண்டியதானே? ஏன் முதல்வர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரா? பீகாரை வந்து எடுத்துக்காட்டா காட்ட வேண்டியதானே? அப்ப அந்த 60,000 கோடியை இழந்த ஒரு பீகார் கவர்மெண்ட் எப்படி ரன் பண்றாங்க? அவங்க எப்படி இன்னொரு சோர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க? அந்த மாதிரி நீ பேசு. கூட்டணியில இருந்துகிட்டு இது கண் துடைப்பு, நீங்க மாநாடு நடத்தினாப்புல நீங்க செஞ்சிருவாங்களா? என்ன சொல்றாங்க, 48 கோடி 48,000 கோடி வருது, 50 கோடி கிட்ட 50,000 கோடி வருதுன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன வழிமுறை வெளியே வர்றதுக்கு? அது சொல்ல முடியுமா நீங்க போய் அவர்கிட்ட? சும்மா நானும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன், இங்கே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது, அப்புறம் போய் முதல்வர்கிட்ட போய் சமாதானம் ஆகிக்க வேண்டியது, நான் கூட்டணியில் இருப்பேன், எனக்கு 2 சீட்டு கொடுங்க 4 சீட்டு கொடுங்கிறது. ஸோ இது அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாத அரசியலுங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அதனால இப்படி அரசியல் இனிமே பண்ணாதீங்க, வேற ஏதாவது யோசிங்க. ரைட்டா? இன்னைக்கு இருக்க இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கிற மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. மேபி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி, 15 இயர்ஸ்க்கு முன்னாடி இது இந்த சந்தர்ப்பவாத அரசியல் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்திருப்பீங்க, இருந்தீங்க, அப்போ அது ஓகே. இப்போ இதெல்லாம் பலிக்கவே பலிக்காது. நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது இந்த அரசியல் வந்துட்டு. இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, இவ்வளோ விவரமான ஆளாக இருக்காரு, ஏன் இந்த சாதாரண ஒரு விஷயம் தெரியல, இந்த சந்தர்ப்பவாத அரசியல் அவருக்கு தெரிய மாட்டேங்குது, நீங்கள் சந்தர்ப்பவாதங்கிறது நீங்களே வந்து காட்டி கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது என்னுடைய வருத்தம். இது ரொம்ப அட்ராக்டிவாலாம் இல்லை இந்த டைப் ஆஃப் அரசியல். நீங்கள் வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கீங்க, இதனால் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது இந்த மாநாட்டால். ஆனால் நாளைக்கு யாரும் கேட்டக்கூடாங்கிறதுக்காக ஒரு சந்தர்ப்பவாதத்துக்காக இதை நீங்கள் பண்ணுறீங்கிறது தான் இதில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. தயவுசெய்து மாற்றிக்கிங்க.